சமயபுரம் மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம். திருச்சியில் இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் காவேரியின் வடகரையில் அமைந்திருக்கிறது சமயபுரம். பிரசித்தி பெற்ற இந்த திருத்தலத்தில் சமயபுரம் மாரியம்மன் வீற்றிருக்கிறார்கள். மகாவிஷ்ணு எடுத்த அவதாரத்தில் ஒன்று கிருஷ்ண அவதாரம். இந்த அவதாரத்தின் போதுதான் தேவகியின் பிள்ளையாக கிருஷ்ணரும் யசோதையின் பிள்ளையாக மாயாதேவியும் பிறந்தனர். இறையருளால் அவர்களுக்கு இருவரும் இடமாற்றம் செய்யப்பட்டன. தேவகியின் பிள்ளை கொல்வதற்காக வந்த கம்சன் குழந்தையை தூக்க முயன்ற பொழுது அந்த குழந்தை தன் உண்மையான உருவத்தை காட்டி நின்றது. மகாசக்தியாக தோன்றிய அந்த அன்னை எட்டு கரங்களிலும் ஆயுதங்கள் இருந்தன. அந்த தேவியே மகாமாரி. இந்த அன்னைதான் மக்களால் மாரியம்மனாக பூஜிக்கப்படுவதாக புராணம் சொல்கிறது. திருவரங்கம் அரங்கநாத சுவாமியின் திருக்கோவிலில்தான் சமயபுரம் மாரியம்மன் திருமேனி இருந்ததாம். அந்த அன்னை உக்கிரமாக இருந்ததால் அப்பொழுது இருந்த ஜீயர் சுவாமியர் அம்மனின் திருவுருவத்தை மற்றொரு இடத்திற்கு மாற்ற ஏற்பாடு செய்தார். திருவரங்கம் அரங்கநாதர் ஆலயத்தில் இருந்து அன்னையின் திருமேனியை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி சென்றவர்கள் இளைப்பாறும் இளைப்பாறுவதற்காக திருமேனியை ஓரிடத்தில் வைத்தனர். அந்த இடம்தான் சமயபுரம் ஆகும். பிறகு அதனை எடுத்துக்கொண்டு தென்மேற்காக வந்து தற்போதுள்ள மாரியம்மன் கோவில் அமைந்துள்ள கண்ணனூர் அரண்மனை மேட்டில் வைத்து விட்டு சென்றனர். அப்பொழுது காட்டு வழியாக சென்ற வழிப்போக்கர்கள் அச்சிலையை பார்த்து அதிசயப்பட்டு அக்கம்பக்கத்தில் இருந்த கிராம மக்களை கூட்டி வந்து அதற்கு கண்ணனூர் மாரியம்மன் என்று பெயரிட்டு வழிபடத் தொடங்கினர். விஜயநகர் மன்னர் தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்து கண்ணனூரில் முகாமிட்டார். அப்போ மாரியம்மனை வழிபட்டு தாங்கள் தென்னாட்டில் வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோவில் கட்டி வழிபடுவதாக சபதம் செய்தனர். அதன்படி அவர்கள் வெற்றி பெற்றதால் விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் காலத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் ஆண்டில் அம்மனுக்கு தனியாக கோவில் அமைந்ததாக வரலாறு. சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன் தோற்றுவிக்கப்பட்ட கண்ணூர் மாரியம்மன் கோவிலுக்குத்தான் இன்று சமயபுரம் மாரியம்மன் ஆலயமாக சிறப்பு பெற்று விளங்குகிறது. ஆலய அமைப்பு. இந்த ஆலயம் ஆகம விதியின்படி சிற்ப சாஸ்திரத்தின்படியும் அமைக்கப்பட்டுள்ளது. கோவில் முகப்பில் நீண்ட பெரும் மண்டபம் உள்ளது. இதனை பார்வதி கல்யாண மண்டபம் என்கிறார்கள். மூன்று திருச்சுற்றுக்களை கொண்டது இந்த ஆலயம். கிழக்கே சந்நிதியின் தெருவில் விநாயகர் கோவிலும், தெற்கில் முருகர் கோவிலும், தேரோடும் வீதியின் வடக்கே மற்றொரு விநாயகர் கோவிலும் உள்ளன. மேற்கில் ராஜகோபால சுவாமி அருள்பாலிக்கிறார்.
இத்திருக்கோவிலின் தல விருட்சமாக வேப்பமரம் உள்ளது. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படும் இம்மரம் தற்பொழுது திருக்காப்பு விண்ணப்பச் சீட்டை விண்ணப்பிக்கும் இடமாக திகழ்கிறது. இரண்டாம் திருச்சுற்றில் விநாயகர் சந்நிதி, நவராத்திரி மண்டபம், அபிஷேக அம்மன் சந்நிதி, யாகசாலை, தங்கரத மண்டபம் உள்ளன. இரண்டாம் திருச்சுற்று முடிவடைந்து உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம் காணப்படும். அதைத் தொடர்ந்து மாவிளக்கு மண்டபமும் இருக்கிறது. கருவறைக்கு செல்லும் வாசலின் இருபுறம் துவார சக்திகள் கதை சிற்பம் உள்ளன. வலதுபுறம் கருப்பண்ணசாமி சந்நிதி உள்ளது. கருவறைக்கும் மாவிளக்கு மண்டபத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் மகா மண்டபம், அர்த்த மண்டபம் என்று அழைக்கப்படுகின்றன. கருவறையை சுற்றி ஒரு பிரகாரம் உள்ளது. இங்கே விமானத்தின் அதிஷ்டான பகுதியை ஒட்டி ஒரு தொட்டில் அமைக்கப்பட்டு அதில் நீர் நிரப்பப்பட்டுள்ளது. அம்மனின் உக்கிரத்தை தணிப்பதற்காகவும் அம்பாளின் கருவறை குளிர்ச்சியாக இருப்பதற்காகவும் இந்த தொட்டில் அமைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கருவறையின் இடதுபுறம் உற்சவர் அம்மன் சந்நிதி உள்ளது. இத்திருமேனிக்கு நாள்தோறும் சிறப்பாக அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த உற்சவம் அம்மனுக்கு தினமும் ஆறு கால பூஜை மற்றும் அபிஷேகம் அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. காலை ஏழு முப்பது மணி மற்றும் மாலை ஐந்து முப்பது மணி செய்யப்படும் அபிஷேக தீர்த்தம் வடக்கு பிரகாரத்தில் பக்தர்கள் மீது தெளிக்கப்படுகிறது. இதனால் அம்மை நோய் கண்டவர்கள் மற்றும் உடல்நலக் குறைவு உள்ளவர்கள் நோயின் தாக்கத்திலிருந்து விரைவில் நலம் பெறுவார் என்பது நம்பிக்கை. கருவறையில் சமயபுரம் மாரியம்மன் மாறுபட்ட கோலத்தில் அருள்கிறார்கள். மூலவரின் திருவுருவம் மரத்தால் செய்யப்பட்டது. ஆனால் அதன் மேல் சுதை வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருப்பது புதுமையான ஒன்று. தங்க ஜடாமகுடம், நெற்றியில் வைரப்பட்டை, வைரக்கம்பல், மூக்குத்தி, கண்களின் கருணை நிறைந்த பார்வையும் கொண்டிருக்கும் மாரியம்மன் தன்னுடைய இடது கரங்களில் கபாலம், மணிவியல், பாசம், வலது கரத்தில் கத்தி, சூலம், அம்பு மற்றும் உடுக்கை ஆகியவற்றை தாங்கியுள்ளார். இடது காலை மடக்கி வைத்து வலது காலை தொங்கவிட்ட நிலையில் சுகாசனத்தில் அமர்ந்து பக்தர்களின் குறைகளை நீக்கி அருள்பாலிக்கிறார் இந்த மாரியம்மன். இந்த ஆலயத்தில் தைப்பூச திருவிழா, பூச்சொரித்தல், சித்திரை பெருத்திருவிழா, புரட்டாசியில் நவராத்திரி பெருவிழா ஆகியவை முக்கியமான திருவிழாக்கள் ஆகும். தை மாதத்தில் பதினோரு நாட்கள் தைப்பூச திருவிழா நடைபெறுகிறது. பத்தாம் திருநாளில் திருவரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் இருந்து மாரியம்மன் சீர்பெறுதல் வைபவம் நடைபெறும். மாசி மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு பூச்சொரித்தல் நடைபெறுகிறது. மகிஷாசுரனை வதம் செய்து பாவம் தீரவும் தன் கோபம் அடங்கவும் தவம் செய்து பச்சை பட்டினி விரதமும் இருந்து சாந்த சொரூபிணியாக மாறிய மாரியம்மனுக்கு திருவிழா இது.
வருடாந்திரந்தோறும் மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை பக்தர்களுக்கு அம்மனை இருபத்தெட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பது சமயபுரம் மாரியம்மன் கோவிலின் தனி சிறப்பாகும். உலக மக்களின் நன்மைக்காகவும் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு நோய் தீவினைகள் அணுகாது இருக்கவும் சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கவும் இந்த பச்சை பட்டினி விரதம் இருக்கிறார்கள் சமயபுரம் மாரியம்மன். சமயபுரத்தில் வழக்கமாக அம்பாளுக்கு தினந்தோறும் ஆறு கால பூஜையில் ஆறு விதமான தனி தளிகை நெய்வேத்தியமாக செய்யப்படும். சமைத்த உணவுப் பொருட்களைத்தான் தளிகை என்று சொல்வார்கள். ஆனால் அம்மன் பச்சை பட்டினி விரதம் இருக்கும் இருபத்தெட்டு நாட்களும் அம்பாளுக்கு சமைத்த உணவுகள் எதுவும் படைக்கப்படாது. இந்த இருபத்தெட்டு நாட்களும் இளநீர், பானகம், உப்பில்லாத நீர்மோர், துள்ளு மாவு, கரும்பு, பழ வகைகள் மட்டுமே நெய்வேத்தியமாக படைக்கப்படும். இந்த ஆண்டுக்கான பச்சை பட்டினி விரதம் கடந்த ஒன்பதாம் தேதி தொடங்கியது. இந்த விரதம் வருகிற ஏப்ரல் ஆறாம் தேதி வரை உள்ளது. இடைப்பட்ட நாளில் வரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்மனுக்கு பூச்சொரித்தல் விழா நடைபெறும்.